நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு எதுங்க இல்லங்க இந்த தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு பார்வை இதற்கு முன்பாக சொல்லிருந்தாங்க இல்லீங்களா எல்லாருமே ஆனா பாருங்க சொன்னாங்க அதுக்கு இன்னும் அர்த்தம் யாரும் சொல்லல இப்ப தெரிஞ்சு போச்சு இந்த தொலைநோக்கு பார்வை என்னன்னு ஆட்சி வந்துட்டு இந்த ஊப்பி மாதிரி நாங்க வந்து அரசு தான் போடுவோம் அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன சொல்லியா அடடி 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 தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாதுங்க நம்ம மட்டும் கிடையாதுங்க உலகத்துல எவ்வளவோ கட்சிகள் இருந்தாலும் அந்த கட்சிகளோட கொள்கை என்னன்னு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏகப்பட்ட குழுக்கள் எல்லாம் அமைச்சு ரொம்ப அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு அந்த கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லுவாங்க வேற நிறைய கேள்விகள் பாருங்க போற போக்குல ஒரே செகண்ட்ல அந்த கட்சியோட ஒட்டுமொத்த கொள்கை என்னன்னு சொல்லிட்டாங்க பாருங்க போற வர எல்லாரோட அறுக்குதுதான் கொள்கைன்னு எல்லாம் உள்ள கட்சிகிட்ட இருக்கிறீங்க தேவையில்லாம எங்களை ஒரு பாக்காதீங்க நாசி ஆடுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நீங்க நாஸ்தி ஆக போறீங்க ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் அந்த கட்சியோட நிர்வாகிகள் பாருங்க ட்விட்டர் ஸ்பேஸ்ல உட்காந்துட்டு பேசிட்டு வராங்க என்னென்னு பேசுறாங்க ரொம்ப நாட்டை வந்து அவங்க ஆட்சியை பிடிச்சி எப்படி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணும் கொள்கை கோட்பாடுகளோடு பெரியார் தளபதிய <artic dual ecoire>

படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள் இதுல வேற உங்க அப்பா நுக்கப்புறாங்க வேற சொல்றீங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் யாருக்கும் யாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கவே முடியாது எந்த பெண்கள் யார் வந்து கடத்தின்னு போறாங்கன்னு கூட தெரியாது அதெல்லாம் பாருங்க அந்த நிலைமையில அஞ்சு அஞ்சு பெண்கள் வாழ்வதற்கு பயந்து பயந்து வாழ்ந்து நிற்கிற இந்த டிவி கே விஜய் தலைமையில ஆட்சி அமைத்து பெண் குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம பிரையாரிட்டியே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறோம் இப்போ ரீசெண்டா நாற்பத்தி மணி நேரத்துல உருட்டுற அந்த உருட்டு அங்க உருந்து பாருங்க இன்னொருத்தவங்க ஒரு இன்னொருத்தவங்க ஒரு இது மட்டும் சொல்லி அவங்க வந்து இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க கருத்து சொல்லியிருக்காங்க அவங்க வந்து மிகப்பெரிய மேதாவி மேயர் பிரியா இருக்காங்கல்ல சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவளே ஒரு ஆயில வந்து இல்ல இல்ல அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா எங்களுக்கு வந்து விஜய் வந்து பொருட்டே இல்ல ஆஹ் இப்ப ஆரம்பிங்க

அப்படி ஆட்சி அமைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போற இந்த உன்னதமான கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க யார் நஞ்சி நீங்க நா திமுக ஊபி நஞ்சி அவங்க ஊபி சொன்னாங்க ஊபிக்கு என்ன அர்த்தம்னு சொன்னாங்க அந்த மாதிரி நாங்க வாடறோம் நஞ்சி இருக்கீங்களா நாங்க எல்லாம் யா தெரியுமா சொல்றேன் பாருங்க பொத்திக்கிட்ட ஆடுங்கடா ஊபி ஊபி இதெல்லாம் பொத்திக்கிட்ட பொளைக்குற ஊபி நினைத்துるமா फुल ஃபார்ம் பொளைக்குற ஆடுங்க சரியா நான் இன்னைக்கு பேசுறேன்னா நான் சுய சுயமா சம்பாதிச்சு என் சுயமா என் வாழ்க்கையை நடத்திட்டு அந்த மனுஷனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் பிச்சை காசு வாங்கிட்டு ரூபாய்க்கு மாறு கட்டுற கூலி நாயங்களா நாங்களும் ஒன்னாடா நாயுங்களா உங்களை எல்லாம் பார்த்து பேசு எவன் வந்தாலும் சரி தேவையில்லாம வாய விடாதீங்க அறுத்து போட்டுருவோம் உங்களுக்கு நாங்க இருக்கிற பவருக்கும் நாங்க இன்னைக்கு அசுர வளர்ச்சி அரைஞ்சிட்டு இருக்கிறோம் புரியல அப்படின்னு உங்களுக்கு என்னன்னே தெரியாது ஏன்னா நீங்க அப்படியே வளர்ந்ததே கிடையாது சரியா இன்னைக்கு ஏவனாச்சி வந்துட்டு இந்த ஊப்பி மாதிரி பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம் அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்ட்டு சொல்லியா நீங்களும் நாங்களும் ஒண்ணடா அப்படின்னு சொல்றாங்க அப்படி நீங்களும் நாங்களும் ஒன்னு கிடையாதுன்னு தனித்து நிக்கிற இந்த உன்னதமான லட்சிய கூட்டத்துக்கு சொந்தமான லட்சியம் என்னன்னு எட்டி பார்த்தா தெரியும் பிரஷ் கூட பண்ணாம நடுநைட்ல ஏஞ்சி தியேட்டரில் போயிட்டு காலையில விடிய காலையில ஆரம்பிக்க போகிற ஷோவுக்கு விஜயோட படத்தோட ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு நைட்டே பாருங்க பிரஷிலாம் கூட பண்ணாமல் போய் பட்டுப்பாங்க பட்டுட்டு விடிய காலமுறை எந்திரிச்சி பட்டாசெல்லாம் எல்லாம் வெடிச்சு போற வர டிராஃபிக் எல்லாம் பாருங்க ஜாம் பண்ணி பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்குற அந்த உன்னதமான லட்சியத்துக்கு சொந்தமான லட்சியவாதிகள் சார் இவங்களா நீங்களும் நாங்களும் ஒன்னாடா நாங்க தெரியுமாடா தெரியுமே தெரியாதா இவங்க தலைவரோட தெரியாதாட்டுல வச்சு பால அபிஷேகம் குடங்குடமா பண்ணி தீப ஆராதனை உடைச்சு பூஜை பண்ற லட்சிய கூட்டம் தானுங்க தெரியாதா இவங்க யாருன்ட்டு நீங்களும் நாங்களும் ஒன்னாடா நாங்க யார் தெரியுமாடா நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறி அந்த மனுஷனுக்கு எந்த மனுஷனுக்கு சுதந்திர போராட்ட தியாகி சரியா நான் இன்னைக்கு பேசுறேன்னா சம்பாதிச்சு என் சுயமா என் வாழ்க்கையை நடத்திட்டு அந்த மனுஷனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் சுதந்திர போராட்ட தியாகியான அந்த மனுஷனை நாங்க ஃபாலோ பண்றோம் அந்த மனுஷனை சப்போர்ட் பண்றோம்ன்றாங்க என்ன பாருங்க அவர் சுதந்திர போராட்ட தியாகி சுதந்திரத்துக்காக நாட்டுக்காக ரத்தம் சிந்தின அப்படி ரத்தம் சிந்தும் போது சிந்தன ரத்தத்தை இந்த லட்சியவாத கூட்டம் எல்லாம் பாருங்க குடத்துல புடிச்சிருந்தவங்க அப்பேற்பட்ட சுதந்திர போராட்ட தியாகியோட தலைமையில தமிழ்நாட்டுல ஆட்சி அமையும் போது அந்த ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் பாருங்க பயந்து பயந்து வாழணும் எதுக்குங்க நம்ம கழுத்துக்கு மேல தலை இருக்குதா ஏன்னா இருக்குதான் அடிச்சு கேட்டா கூட சொல்லாத வந்து ஒருவேளை தெரிந்தோ தெரியாமலோ மக்கள் ஓட்டு போட்டு விஜய் கட்சியை தேர்ந்தெடுத்து ஆட்சியில உட்கார வச்சா அந்த ஆட்சியில நாங்க பண்ற அட்டகாசம் எப்படி இருக்கோம்ட்டு முன்னாடியே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்னு சொல்லியா நீ யாருடா நாயி என்னப்பா யோ நாங்க எந்த காலத்துல நாங்க மரியாதை பேசுங்க அது போல யார யாரும் பேசிருக்கோமா பேசவே இல்ல சொன்னத சொல்றோம் அமைச்சர் சேகர் பாபு அவர்களை குறித்து சொன்ன அந்த போஷன் பாபு என்ன சொல்ற சேகர் பாபு அவர்கள் என்ன தெரிவிக்க தெரிவிக்க என்று சொல்லுகிறார் என்றால் அவர் வந்து தளபதி வெளியே வந்தா வரமாட்டாரு கோல அப்படிங்கிறாரு டேய் கலக்க

அவரோட ரீச் என்ன அவரோட பணமலம் என்ன என்ன அவர் ரசிகர் கூட்ட என்ன தமிழ்நாடு தமிழ்நாடு ஒத்த ஸ்டேட்டு வந்து அந்த ரசிகர் கூட்டத்தை அந்த நாயகி இருக்காடா கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே கோடி கணக்கு வேலை இருக்காங்க ரசிகர்களே நம்ம யார் தெரியும்ல நம்ம யார் தெரியும்ல அந்த நாய் சொல்றான் ஆஹ் நீ வந்து தளபதி வந்து வெளியே வந்தா யாருக்கு தெரியாது டேய் நாய தெரிஞ்சனாதான்டா அவர் பேமஸா இருக்காரு ஓகேவா நீ தெரியாது தமிழ்நாட்டுல உனக்கு ரெண்டு பேரும் யாரும் தெரியாது திமுக இருக்கவங்களே உனக்கு நாய் அம்மா கல்ல புழுந்து பிச்சு எடுத்த நாய் ஒரு புரியுதா அதாவது ரெண்டாயிரத்தி பதி அதாவது ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் அம்மா கல்ல உளுந்த நாய் அவன் இவன் இப்படி பேசுறான் சேகர் பாபு ஏண்டா நீ வந்து காசுக்காக கட்சி மாறுற நாய் நீ நீ வந்து தளபதி பதிவு பேசுறியா அம்மா கட்சியில அம்மா அடிமையா வேலை செஞ்ச நாய் நீ வந்து திமுக அடிமனாய் மாதிரி வாங்கிட்டு நீ வந்து தளபதி தலைவர் விஜய்க்கு முன்னாடி ஒரு கண்ணாடி கொண்டு வந்து நிபுட்டு அடுத்தவங்களை பார்த்து இதை போல அம்மா கிட்ட கையெழுந்து நாயின்னு பா அப்போ இந்த போட்டோல இருக்கிறவங்க எல்லாம் யாருப்பா அப்படின்ட்டு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இந்த அணில் கு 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 கூட்டம் கூட்டம் பேசுகிற மாதிரியே அவரும் கேட்டாரு தான் என்ன அணில் கூட்டங்களா பண்ணுவீங்க அன்பு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம் நாங்கள் கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புறோம் ஏங்க என்னங்க அது அமைச்சர் சேகர் பாபா அவர்களை கொடுத்து பேசுகிறதே நீங்கள் டென்ஷனாக வரீங்க ஆ நாங்கள் சிஎம்ஏ மதிக்க மாட்டோம் சார்

தலைவர் வந்தால் உலகம் தெரியுமா இல்லை தலைவர் வந்தால் உலகத்துக்கே தெரியுமா ஏதோ ஒன்று ரெண்டு ஒன்று தானே படுத்துன்னு போத்தினா போத்தின்னு பட்டாண்ணா ரெண்டும் ஒன்று தானே தலைவர் முகம் பாருங்க உலகத்துக்கே தெரிஞ்ச முகம் ஆனால் ஸ்டாலின் முகம் எந்த நாய்க்குமே தெரியாது மரியாதை மரியாதை எப்படி இவங்களோட தலைவர் விஜய் அவர்கள் முதல் கட்சி மாநாட்டை நடத்தி அந்த சமயத்துல பாருங்க எங்க கூட்டம் எல்லாம் தெரிஞ்ச கூட்டம் பெரியவங்களுக்கு மரியாதை கூட்டம் நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக நிக்கிற கூட்டம் இப்பதான் புரியுது பாருங்க அந்த வாழைந்தி நிக்கிற கூட்டம் எதுக்காக சொன்னாருன்னு அப்ப புரியல அந்த அர்த்தம் இப்போ புரியுது எதுக்காகன்னா வச்சு யாராவது பாருங்க என்ன பத்தி ஏதாவது விமர்சனம் பண்ணாங்கன்னா இப்போ புரியுதுங்களா எதுக்காக எங்க கூட்டம் வாழை நிதிக்கிற கூட்டம் புரியல இப்போ புரியுது இப்போ புரியுது ம் புரியுறதா புரியணும் அப்படி புரிஞ்சுனே இருக்கும்போது பாருங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது அங்கில் அங்கில் உங்களுக்கு மனசாட்சி ஒன்று இருந்துச்சுன்னா நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கில் நீங்கள் நடத்துகிற இந்த ஆட்சியில் நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாம இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில பாருங்க சட்டம் ஒழுங்கே கெட்டு போச்சு இதே பாருங்க எங்க தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைத்த கையோடு தமிழ்நாட்டுல என்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பா வச்சிருக்காரு தெரியுமான்னு சொல்லி ஒரு சாம்பிள் ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்றேன் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கட்சியை கலைக்கிற மாதிரி பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாங்க கூப்பிட்டு கொண்டுட்டு வந்துருவோம் பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைய நாங்க கொண்டு கொண்டுட்டு வந்துருவோம் ஆடுங்கடா நல்லா பார்த்துக்கோங்க சார் ஏதாவது யாராவது பேசுனாங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டிருவாங்களாம் அப்படி இவங்களே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டிட்டு முதல்வர் ஆட்சியின் கீழ் பாருங்க முக ஷாலின் முதல்வர் ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இவங்களே பிரச்சாரம் பண்ணுவாங்க ஐயோ வெரி வெரி வஸ்டங்கி வெரி வெரி வஸ்ட் கண்ணாடி தருது இந்த விமர்சனம் என்பது அவ்வளவு தேச துரோக குற்றமா இந்த விமர்சனம் செய்வது கூட நியாயமான முறையில் விமர்சனம் இருக்கணும்னு எப்பவுமே நம்ம சொல்லுவோம் அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாக நியாயமான விமர்சனம் யார் மீது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வைக்கலாம் ஆனா பாருங்க விமர்சனத்தையே யாருமே வைக்க கூடாது இப்பவே பாருங்க எங்க தலைவருக்கு எல்லாரும் மரியாதை கொடுத்து பழகணும் பேசணும் அப்படி மரியாதை தவறுச்சு எல்லாமே தவறிடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா இந்த மாதிரி லட்சியத்துக்கு சொந்தமான உன்னதமான லட்சிய அணில் கூட்டங்கள் தான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்ப கூட பாருங்க சமூக வலைதளங்கள்ல காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கண்ணை திறந்து படிக்க முடியாத அளவுக்கு உண்டான கருத்துகள் மோதல் அந்த கருத்துன்னு சொன்னா கருத்துக்களே சண்டைக்கு வரதுக்கு வாய்ப்புது கேவலமான வார்த்தைகளால் ஒருவர் மாற்றி ஒருவர் அர்ச்சனை செய்து கொண்டிருந்த அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும் இந்த கூட்டங்கள்லாம் எந்த கூட்டங்க எங்க தலைவர் விஜயை விமர்சனம் பண்ணா தலையை எடுத்துருவோம் கவிதா எடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க ஆனா பாருங்க இவங்க மட்டும் ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதல்வர் அவர்களை உட்பட எல்லாரையும் பாருங்க கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வாய்க்கு வந்தது வராதது என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் கூட்டு வாங்கலாம் பொது வெளியில பார்த்து சும்மா இருக்கணுமா ஆனா பாருங்க இவங்க தலைவரை விமர்சனம் பண்ணா எடுத்துருவாங்களாம் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக இந்த காக்கா கழுகு பிரச்சனையை ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சார் இல்லைங்களா யாரையா காக்கான்னு சொல்ற எங்க தலைவர் விஜயா காக்கான்னு சொல்ற பாகரியா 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 நாங்க எப்பேற்பட்ட கூட்டம்னு காற்றோம் பாகரியான்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்களை குறித்தும் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்களை குறித்தும் எவ்வளவு கேவலமான வார்த்தைகளால் உருவம் மாற்றி ஒருவர் திட்டிகினீங்க சமூக வலைதளங்கள்ல புது வெளியில இப்படி பேச்சு பேச்சோட நிக்கிறது இந்த பேச்சு பேச்சோட நிறுத்திக் கொள்வது விஜய் ஆட்சி அமைக்காத வரைக்கும் இதே அமைச்சிட்டாருன்னா பேசுறதெல்லாம் கிடையாது வீச்சுதான் பார்த்து பேசு ஏவன் வந்தாலும் சரி தேவையில்லாம வாய விடாதீங்க அறுத்து போட்டுருவோம் அப்படி உங்க கட்சியோட தலைவர் பால்வாடி பண்ணையார் பால்வாடி பண்ணையாரா பால்வாடி பண்ணையார் நான் சொன்னோம் ஏ கட் பண்ணுங்கப்பா கட் பண்ணுங்கப்பா அப்புறம் வந்துட போறாங்கப்பா கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க கட் பண்ணிட்டீங்களா பேசலாமா ஆ ஆஹ் அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவர் பனையூர் பண்ணையார் ஆவணா வெளியே வர மாட்டார் வெளியே வர மாட்டார் பனையூர்ல இருக்கார் பழையூரல இருக்காரு டே மயிரு அவர் ஏன்டா வெளியே வரணும் வர வேண்டிய நேரத்துல வருவாரா

அதனால பாருங்க ஜூஸ் எல்லாம் குடிச்சு இப்ப ஃப்ரெஷ் ஆயிட்டோம் இப்ப பாருங்க சொல்லிடும் பாருங்க சொல்லிட்டுமா அப்படி என்ன இவங்க கட்சியோட எதில விட்டோம் கட்சி தலைவர் அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவர் விஜய் அப்பா உருப்படியா வார்த்தை வந்து விழுந்துச்சு டக்குன்னு அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் நாட்டுக்காக செஞ்சி வாழ்நாள் முழுக்க மக்களுக்காக ஆதரவா துணை அணிக்கிறத தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா இல்ல அவ்வளவு பெரிய அப்பா தகரான்னு கேக்குறேன் கழுத்துக்கு மேல இருக்கிற தலைய கூட பாருங்க யார் யாரெல்லாம் விஜய் குறித்து விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க தலையெல்லாம் எடுக்கலான்ற ஒரு பட்டியலை எடுத்து ஒரு ஓரமா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஆட்சி அமைந்த கையோடு எடுக்கலாம் ஒரு ஓரமா உட்காருங்க இப்போதைக்கு இப்போ அப்படி என்ன இவங்க கட்சியோட தலைவருக்கு இருக்கிற இந்த உன்னதமான அறிவு ஒரு பான சொத்துக்கு ஒரு சோறு பதன்ற வகையில ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் நம்ம கையில இருக்கிற பேப்பர்ல பாக்காம படிக்கிறது கூட ஓகே தங்க ஸ்லிப் ஆச்சு சொல்லலாம் கையில இருக்கிற பேப்பர்ல இருக்கிற எழுத்த பார்த்து படிக்கிற இவராலேயே பாருங்க அந்த எழுத்துக்களோட அர்த்தம் என்னன்னு விளங்கி கொள்ள முடியல சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடிய தலைவர் என்று சொல்வதற்கு பதிலாக யாரோ பாருங்க இவரை மாட்டி விடணும் சாதிய ஒடுக்குமுறையை நிலை நிறுத்துவதற்கு போராடிய அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்துருக்காங்க அதையும் அர்த்தம் என்னன்னே தெரியாத அளவுக்கு படிக்கிற உன்னதமான லட்சத்துக்கு சொந்தமான தலைவரை பாருங்க ஃபாலோ பண்ற இந்திய துணை கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் அவரையும் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம் நாளை உலகில் எந்த மொழிக்கு சென்றாலும் இவரை போலவே கற்பளிப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளுங்கள் நீங்களும் நாங்களும் அப்படின்னு கேட்கிற இவங்களுக்குள்ளவே பாருங்க ஒருத்தர் பேசினு இருக்கும்போது குறுக்க பேசாருன்னுட்டு எவ்வளவு அழகா பாருங்க ஒரு ஒரு மாற்றி ஒருவர் மரியாதையை பரிமாறி கொள்கிறார்கள் என்று பேசிட்டு இருக்கும்போது மயர குறுக்க மயர பேசிட்டு இருக்கீங்க இப்ப ஏற்பட்ட உன்னதமான லட்சிய தியாகிகள் சார் இவங்க எல்லாம் பாருங்க இந்த கூட்டம் எல்லாம் சிறைக்கு அந்தமான் சிறைக்கு போயிட்டு செக்கு இழுத்து நம்ம நாட்டுக்காக போராட்டம் பண்ணிட்டு வெளியே வந்தவங்க அப்படி வெளியே வந்த இந்த கூட்டம் அதனால தான் கேட்குறாங்க பாருங்க ரோஷத்தோட நீங்களும் நாங்களும் ஒன்னாட உண்மையிலேயே இந்த அணில் கூட்டங்களும் மத்தவங்களும் நிச்சயமா ஒன்றும் கிடையாதுங்க அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது கேவலமான பிறப்பு இப்படி வீரம் பொங்க வீராவேசமாக சமூக ஊடகங்கள்ல பேசிட்டு ஆனா பாருங்க பிரச்சனை வந்த கையோடு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எல்லாரும் பாருங்க எல்லாரோட அக்கௌண்ட் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ போய் ஓடி போய் ஒழிஞ்சிருந்தாங்க சிங்கம் வேண்டாம் பாருங்க எங்க தலைவர் தலைமையில் ஆட்சி அமைத்த கையோடு ஒருத்தர் தலை கூட தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு சொல்ற அளவுக்கு உண்டான சிகாமணி ஆட்சி ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிகாமணி ஆட்சியை கொடுக்க போறாங்க மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சம நீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மை அமளிக்கிற குரல் ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத தமிழ்நாட்டில் விஜய் தான் பாருங்க புதுசு புதுசாக ஒவ்வொரு பிரச்சனையும் கலப்புறாரு தமிழ்நாட்டில் பெண்கள் வெளியே வரத்துக்கு பயப்படுறாங்க அச்சப்படுறாங்க அப்படி எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாத மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்னு ஒவ்வொரு பிரச்சனையும் விஜய் தான் கலப்புறாரு அப்ப விஜய் தான் இதை போல தூண்டி விட்டு பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காருட்டு ஃபர்ஸ்ட் பாருங்க இந்த பிரச்சனையை குறித்த பார்வை விஜய் மீது தான் விழுந்திருக்கு காரணம் பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை நான் கொடுக்க போறேன்னு சொல்றேன் இந்த டிவிக்கு கட்சியை சேர்ந்தவங்க ட்விட்டர் ஸ்பேஸ்ல இதை போல உட்கார்ந்து பேசுற விஷயத்திற்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட இவங்க பேசி ஒரு மூணு நாலு மாசம் மேல ஆகுது அவங்க கட்சியை சேர்ந்தவங்க மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல இவங்க தான் பாருங்க சட்டம் ஒழுங்கை பேணி காப்பாத்த போறாங்களோ ஆனாலும் பாருங்க நீங்க கவலைப்படாதீங்க எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் விஜய் தலைமையில் ஆட்சி அமைந்த கையோடு பெண்களுக்கு பாதுகாப்பா கொடுக்கறோம் சொல்லக்கூடிய முதல்ல இவங்க கிட்ட இருந்துதான் என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் இல்லனா விஜய் தளபதி தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு பெண்களையும் காப்பாத்திக்கணும் அப்ப ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு வச்சு பார்க்கும் போது அணில் கூட்டங்களா உங்க தலைவர் இன்னும் எந்த ஒரு வழியும் அவருக்கே தெரியல தெரியாத போது தலைவர் ஆட்சி ஒரு வேளை பாருங்க இந்த அணில் கூட்டங்கள்லாம் மொத்தமா சேர்ந்து ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம் அப்படி ஒரு வேளை இந்த அணில் கூட்டங்கள்லாம் ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார்ந்தா அந்த ஆட்சி விஜயோட தலைமையில் நடக்கிற அந்த ஆட்சி எப்படி இருக்குங்க எப்படி இருக்கும் தெரியுங்களா விஜயோட தலைமையில் நடக்கிற ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நொடியும் பாருங்க அவங்க கழுத்துக்கு மேல தலை இருக்கா தலை இருக்கா தலை இருக்கான்னு தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆட்சி இருக்கும் ஏனென்றால் அதான் முன்னாடியே சொல்லிட்டாங்க இல்லைங்களா ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே யாராவது ஏதாவது எங்க தலைவரை பத்தி பேசணிங்க கைத்த எங்க பார்த்தாலும் பாருங்க அர்த்து போட்டு போயினே இருக்கக்கூடிய உண்டான

கருத்துக்களை பதிவு பண்ணுங்க தப்பே கிடையாது மீண்டும் இன்னொரு காணொலியும் சந்திப்போம் நன்றி வணக்கம்